நண்பர்களே வணக்கம். நான் அருமை யூடியூப் வாசல் அத்தனை பேருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன், வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சிவன், நம் உடம்பில் சிவன் யார்? சிவன்கிற இறைவன் யார்? சிவபெருமான்னா என்ன? சிவனை அதிகமாக கும்பிட்றாங்களே, இவர் யார்? சிவன் என்றால் ஜீவன். ஜீவன்னா யாருன்னா உயிர். அந்த சிவன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் தான் சிவன். சிவ அப்படிங்கிறத வந்து திருப்பி போட்டிங்கன்னா வசி அப்படின்னு வரும். சிவா அப்படிங்கிற திருப்பி போட்டிங்கன்னா வாசின்னு வரும். அப்போது சுவாசமாக இருந்து நமக்குள்ளே வாசம் செய்யக்கூடிய ஒரு ஜீவன் தான் சிவனாக இருக்குது. அப்போது சிவன்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற ஜீவன். வசி அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே வசிச்சுட்டு வசியம் பண்ணு அப்படிங்கிற அர்த்தம் வரும். வாசி அப்படிங்கிற திருப்பி போட்டிங்கன்னா தான் சிவான்னு வரும். வசி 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 அப்படின்னு சொன்னீங்கன்னா, வசி வசின்னு சொல்லிட்டே வந்தீங்கன்னா வசி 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 அப்படின்னு மாறிடும். வசி வசின்னு சொல்லிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சிவ சிவ சிவன் மாறிடும். அதே வந்து வாசி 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 வா வாசி வாசின்னு சொல்லிட்டே வந்தீங்கன்னா அது சிவா சிவா சிவான்னு மாறிடும். அந்த சிவாங்கிறது வாசிங்கிறது எங்கே இருக்குது? நம்ம தேகத்துக்குள்ளே வாழக்கூடிய ஒரு காத்தாக இருந்து செயல்படக்கூடிய அந்த உயிர். அந்த உயிர் தான் உங்களுக்கு சிவனு, ஜீவன் எல்லாமே. அப்புறம் ஏன் நமக்கு வந்து முன்னோர்கள் வந்து இப்படி வந்து ஒரு உருவத்தை வந்து படைச்சிட்டு வச்சுட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சதை சொல்லக்கூடியதை மட்டும் சொல்கிறேன் நான். மற்றது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உபதேசம் பெறக்கூடிய குருக்கிட்ட போய் கேட்டுக்குங்க, சரிங்களா? உபதேசம் கொடுக்கக்கூடிய குருக்கிட்ட போய் கேட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உபதேசங்கிறதுனா என்ன, இந்த இறைத்தன்மை அந்த உருவப்படங்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒவ்வொரு தெய்வத்தை பற்றியும் நான் தனித்தனியாக பேசிட்டு வந்துட்டுருக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ஓரளவுக்கு வந்து வெளிப்படுத்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் கண்டிப்பாக கோச்சிக்கெலாம் போகிறதில்ல. நான் இன்னும் வந்து மற்ற மக்களுக்கு வந்து தவறான வழிக்கு உபயோகப்படுத்துறதுக்காக சொல்ல போகிறதில்ல. எவ்வளவோ மூட நம்பிக்கையில் வந்து உருவாக்கி மக்களை பயமுறுத்துறதுக்கே எந்த குருமாரும் வந்து எந்த வந்து எந்த ஒரு சித்தர்களும் எந்த ஒரு மாமனிதர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள குற்றம் சொல்லலை. அவங்கெல்லாம் வந்து எப்படியோ வாழ்ந்துட்டு எப்படியோ போயிட்டாங்க. நம்ம வந்து உண்மையை வெளிப்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த உலகம் வந்து ஒரு நன்மையில் தான் போய் நிற்குமே ஒழிய தீமையில் போய் நிற்க போகிறதில்ல. அப்படி தீமையில் போய் நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு துன்பம் உண்டான தீமையில் போய் நிற்க போகிறது கிடையாது. அதுக்காக தான் உண்மையை உழைச்சி நன்மை கொண்டு வரணுங்கிறதுக்காக கொண்டு வந்துருக்கிறேன். ஏன்னா இப்போ மூட நம்பிக்கைகள் உடைக்கப்படணும், இருக்கிறது என்னன்னு தெளிவுபடுத்தணும். அப்போ தான் இருக்கிறத காப்பாற்றப்படும். உதயவன்னா என்ன, எதுக்காக அதை படைச்சாங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா இறைத்தன்மை மேலே நம்பிக்கை வரும். இறைத்தன்மை மேலே நம்பிக்கை இல்லாமல் இப்போ வந்து பணத்தையும் பணம் சார்ந்த விஷயங்களில் அப்படியே பகட்டான வாழ்க்கையில் வந்து இருக்கிற இயற்கை எல்லாமே அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த இயற்கையோடு சேர்ந்து இந்த இறைத்தன்மை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆதி காலத்தில் வந்து உருவப்படம்லாம் இல்லை. உருவப்படம்லாம் இல்லாமல் தான் இருந்த மனிதன் வந்து அப்புறம் தான் உருவப்படத்தை உருவாக்குனா. உருவப்படத்தில் நம்ம உயிருக்கும் நம்ம உடம்புல இருக்க தேகத்தில் இருக்க தெய்வத்துக்கும் இறைத்தன்மைக்கும் உள்ள தொடர்பை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம முன்னோர்கள் வந்து ஆதி காலத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
அதுக்கான சொற்றொடர்களை தான் மந்திரங்களை உச்சரித்து வச்சாங்க. அந்த மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூராமே பஞ்சபூத சக்தியோட சம்மந்தப்பட்டதாக வச்சாங்க. பஞ்சபூத சக்தி தான் வந்து தேகத்திலையும் பிரபஞ்ச அண்டத்துலேயும் இருக்குது. அந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய எத்தனை விஷயங்களில் தேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் கனெக்ஷன் இருக்குது. அந்த கனெக்ஷன் சார்ந்த விஷயங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத மந்திரங்களாக வந்து வடிவமைச்சு அதை உச்சரிக்கும் போது பல நன்மைகளை கிடைக்கிறதுக்காக வச்சாங்க. சில மந்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாடிகளை டச் பண்ணி சக்திகளை ஊட்டக்கூடியதாக வந்து இருக்கும். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவ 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 சிவன் நீங்கள் சொல்ல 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 என்ன ஆகும்னா, வெறும் சிவா சிவான்னு சொன்னீங்க அப்படின்னா வாசி வாசி வாசின்னு ஒரு அதுவேவும் வாசியை பற்றி நினைக்கிறதா இருக்கும். சிவ சிவன் சொன்னீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே வசி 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 அப்படின்னு சொல்லி வசிக்க சொல்லும், அந்த ஜீவனை வசிக்க சொல்லும். திரும்ப திரும்ப சிவ சிவன் சொல்லும்போது வசி வசின்னு எல்லாத்தையுமே வசியப்படுத்தி எல்லா பவரையுமே ஆக்கிரிச்சு எல்லா பவரையுமே உள்ளே தக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த சி அப்படின்னா நெருப்பு, வா அப்படின்னா காற்று, சரிங்களா? அப்போது வசி வசி சிவ சிவன் சொல்லும்போது உங்கள் உடம்புல வந்து சூடு தன்மை வந்து உருவாகும். சூடு இருந்தது, தேகத்தில் சூடு இருந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் வந்து என்ன பண்ணால் நல்லபடியாக இயக்கமாக இயங்க முடியும். அப்படி தேகத்தில் சூடு இல்லைங்கிற பட்சத்தில் என்ன ஆயிடுவீங்க நீங்கள்? உங்களுடைய தேகம் வந்து செயல்படாமல் ஒரு ஃப்ரீச்சரில் வச்ச பிணம் போல் ஆயிரும். அப்படி ரொம்ப மந்தத்தன்மையாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுச்சுன்னா பிணம் மட்டும்தான் மந்தத்தன்மையாக இருக்கும். அப்போ உயிரில் ஜீவன் வந்து சூடோட தான் இருக்கும். அந்த சூடு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு மனிதனுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் வந்து அவனுடைய சக்தி நலங்கள் வந்து அதிகமாக செயல்பட ஆரம்பிக்கும். அதே சூடு வந்து சிவனோடது வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னா அந்த உடம்பு உடம்பையே தின்றும், எரிஞ்சிரும். அதில் தான் வந்து சில சித்தர்கள்லாம் உடம்புல புண்ணு வந்துடும், உடம்பு ரொம்ப ஒல்லியாயிரும், எலும்பு உருக்குன மாதிரிலாம் மாறிடுவாங்க. காரணம் என்னன்னா அவங்க உடம்புல அந்த ஜீவிக்கும் தன்மை, சிவனுங்கிற அந்த வாசிங்கிறது வசிக்கும் தன்மை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகி நெருப்பின் சக்தி அதிகமாகி ரொம்ப அதாவது ஆக்ரோஷமாகவும் ரொம்ப பயங்கரமான பவர்ஃபுல்லான சக்தியாக இருப்பாங்க, ஆக்கிரமிக்கும் சக்தியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட சக்தியாக இருக்கிறதுனால தான் அவங்க அந்த மாதிரி வந்து மாறிடுறாங்க, சரிங்களா? அப்போ குண்டா இருந்தவங்கெல்லாம் வந்து அப்படி சக்தியாக இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக அவங்ககிட்டயும் இருக்கும். அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா அதை விட பவர் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சிவனை தாண்டி சக்தியும் சேர்த்து கூட வச்சுருப்பாங்க. சிவன் மட்டும் இருக்கிறவன் அப்படி ஒல்லியாகவும் அந்த மாதிரி இருப்பான். சக்தியும் தன்னோட சேர்த்து வச்சிருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆனந்தத்தோடு இருப்பாங்க. சிவனை மட்டும் வச்சிருக்கவங்க வந்து கோவத்தோடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆனால் சக்தியை வச்சிருக்கவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷத்தோடு இருப்பாங்க. சிவனை மட்டும் இருக்கவங்க வந்து அடிக்கடி சக்தி இழந்துருவாங்க. கோவத்தில் வந்து தன்னுடைய தவ கூட கோவப்படும் போது இழந்துருவாங்க. ஆனால் சக்தியை சேர்த்து வச்சிருக்கவங்கனால என்னாகும், ஆனந்தமாக இருந்துக்கிட்டு செயல்பட ஆரம்பிப்பாங்க. அந்த விதத்தில் இந்த சிவன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், அந்த பாம்பு கழுத்தில் போட்டுக்கிற அப்படின்னா குண்டலினி சக்தியை சொல்கிறார். அந்த இடத்துல ஏதோ ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, சரிங்களா? அதுக்காக தான் வந்து அங்கே வந்து நிற்கிது. அதை வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பிறை நிலா அப்படிங்கும்போது மேலே வந்து எப்பயுமே ஒரு குளிர்ச்சி நிலை இருக்கும். அந்த குளிர்ச்சி நிலை அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறது. அதாவது ஈர்க்கும் சக்தி ஜாஸ்தி. எதுக்கு ஜாஸ்தி ஈர்க்கும் சக்தி? நிலவு ஒரு பெண்ணாகி அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? பெண்ணுன்னா எப்பயுமே ஈர்ப்பு ஜாஸ்தி. அப்போது நிலவுங்கிறது ஒரு பெண்ணுக்கு ஒப்பிட்டு சொன்னதுக்கு காரணம் என்ன? ஒரு ஜீவனாக இருக்க அத்தனை பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈர்ப்பு, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நிலவை பார்க்கும்போது ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. அது எப்போ வரும்? இருட்டில் தான் வரும். அந்த இரவில் வரக்கூடிய அந்த குளிர்ந்த தன்மை அது வந்து அத்தனையுமே கிரகிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஏழாவது சக்கரமாக சொல்லக்கூடிய சகசிராரத்தில் இருக்குங்கிறத வந்து முறைப்படுத்துறதுக்காகவும், அதுபோக உபதேச பொருள் ஒன்று வந்து அதில் மறைஞ்சிருக்குது. எதில்? அந்த நிலவில். அதை நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு போக வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்சம். ருத்ராட்சம்ங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் உடம்புல எப்பயுமே ஒரு சூடு தன்மையை தங்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அக்கு ப்ரெஷரை, அதாவது வர்ம புள்ளியை தூண்டக்கூடிய அளவில் வந்து கட்டு கட்டாக அதில் முடிச்சுகள் இருக்கும். நாடிகளை தூண்டிவிடக்கூடிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்சம் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அதனால வந்து ருத்ராட்சம் வந்து அணிவாங்க. அதுபோக அந்த ருத்ராட்சத்தில் இருக்கக்கூடிய சக்தி வந்து சிவயோகி சிவகுமார் சொல்லியிருப்பார், குருநாதர் சொல்லியிருப்பார். ருத்ராட்சத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து தண்ணியில் போட்டு வச்சு அந்த தண்ணீரை குடித்தோம்னா உடம்புல இருக்க நோய்கள் பிணிகள்லாம் நீங்கும். அதுபோக ருத்ராட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பவரான சக்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியோட சக்தி ஈர்ப்பு கொடுத்து உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அழித்து பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கக்கூடியதாக வந்து ருத்ராட்சம் வந்து செயல்படும். அப்படி ஒரு சக்தி வந்து அந்த ருத்ராட்சங்கிற விதைக்கு வந்து இருக்குது. இயற்கையான ஒரிஜினலாக ருத்ராட்சமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்குது. அந்த ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது அதுக்கான பன்மை வரும். எந்த ஒரு சின்ன மரக்கொட்டையோ எந்த ஒரு சின்ன கல்லோ இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு இதை வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு மர விதைகளுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பவர் இந்த பிரபஞ்சத்திலேருந்து எடுத்து ரிசீவ் பண்ணி மனுஷனுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு கனெக்டராக தொடர்பாக இருந்து செயல்படுறதுக்கான சக்திகள் எல்லாமே வந்து இருக்குது. அந்த விதத்தில் ருத்ராட்சம் வந்து ஒரு அற்புதமான விஷயமா இருக்கிறதுனால அதை வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் ருத்ராட்சத்தை வச்சு ஏகப்பட்ட கதையெல்லாம் சொல்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து எதுவும் நினச்சிக்க வேண்டியதில்லை, சரிங்களா? அதனால் அந்த நினைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து வேண்டாம். ருத்ராட்சத்தை பற்றி பயப்பட வேண்டாம். அது ஒரு மீடியேட்டர், அது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர். பிரபஞ்சத்திலேருந்து எடுத்துக்கூடிய சக்தியை இது பண்ணி உங்கள் உடம்புல கொடுக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர். அந்த டிரான்ஸ்ஃபார்மரை வந்து நீங்கள் எப்படி வந்து பாதுகாத்து வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட போகுது. அது எப்பயும் பாதிப்பெல்லாம் அதிகமாக வந்து மேக்ஸிமம் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. பாதிப்பு ஏற்படுத்துறது வந்து ரொம்ப ரேர் கேஸ். உடம்புல வந்து ருத்ராட்சத்தை போட்டோம்னா அந்த ருத்ராட்சனுடைய டிரான்ஸ்ஃபார்மராக இருந்து செயல்படும் போது அதை ரிசீவ் பண்ணக்கூடிய அளவில் அவங்க பாடியில் எனர்ஜி இல்லாமல் இருந்தால் மட்டுமே வந்து சில பேருக்கு ருத்ராட்சம் போட்டால் ஒத்துக்காது, சரிங்களா? அந்த ரிசீவ் பண்ணக்கூடிய எனர்ஜி இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ருத்ராட்சம் ஒத்துக்கும். அதுக்கு மாமிசம் சாப்பிடாம இருக்கணும், அது சாப்பிடாம இருக்கணும், இது சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கட்டுக்கதை, சரிங்களா? அதெல்லாம் தேவையில்லை. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது உங்கள் உடம்பு நிலை மாறும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பவரை வந்து அது வேறு மாதிரி எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான் விஷயம், சரிங்களா? எப்படி இருந்தாலும் அதனுடைய பவர் வந்து செயல்பட வேண்டிய இதில் செயல்படும். 100% கரெக்டாக இருந்தோம்னா 100% வந்து எந்த விதமான இயற்கை ஸ்பிரிச்சுவலியே இருக்கிற மாதிரி இருந்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நம்ம கையில இருந்து ஆடையிலிருந்து நம்ம அணிஞ்சிருக்கக்கூடிய மாலைகள்லேருந்து எல்லாமே வந்து செயல்படும், சரிங்களா? அதுக்கு இது இந்த புலித்தோலுக்கான காரணம் வந்து எனக்கு தெளிவாக வந்து சொல்ல தெரியல. அதை சொல்லவும் வந்து அதை வந்து சுகுமார் தான் கேட்கணும், ஏன் புலித்தோல் வந்து போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை அந்த காலத்தில் வந்து காட்டுக்குள்ளே இருந்ததுனால அவங்க வந்து வேட்டையாடி புலித்தோலை வந்து போட்டுக்கலாம், அதை ஆடையாக போட்டுக்கலாம், ஒரு வீரத்துக்கு உடன்பாடாக சொல்லலாம். புலிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கு ராஜா, யானை வந்து முதல் ராஜா, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா புலியும் ராஜா தான். புலி இல்லை அப்படின்னா காடு இனமே அழிஞ்சிரும் அப்படிம்பாங்க. யானை இல்லைனாலும் காட்டு இனமே சுத்தமாகவே காடே இருக்காது. யானைகள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து காட்டை வந்து புதுப்பிச்சுட்டு போயிட்டே இருக்கும். புலி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விலங்கியாக வந்து தேவையில்லாத, அதாவது அதுக்கு பசி எடுக்கும்போது வேட்டையாடி சாப்பிட்டுட்டு கம்முன்னு அப்படியே சுற்றிட்டு இருக்கும், சரிங்களா? சிங்கத்தை விட புலி வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கு ராஜாவாக இருந்து செயல்படும். ஆனால் சிங்கத்தை தான் நம்ம ராஜான்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த மதத்தில் வந்து புலியை வந்து ஒரு வீரத்தின் அந்த அளவுக்கு தைரியம் உள்ள ஆளாக சொல்லலாம்.
அது போக புலிக்கு வேற ஒரு விளக்கம் இருக்குது. அதை நீங்கள் வந்து குருநாதர்கிட்ட கேட்டுக்கங்க. சரிங்களா? அப்புறம் அந்த லிங்கம், இவரே சிவன், அந்த சிவனே ஒரு லிங்கத்துக்கு முன்னாடி உட்காந்துருக்க மாதிரி படம் வச்சுருக்காங்களே, ஏன் அப்படி வச்சுருக்காங்க? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த சிவன் படம் இருக்கும், சிவன் பக்கத்தில் லிங்கம் இருக்கும். சிவன் படம் இருக்கும், சிவன் படத்துக்கிட்ட லிங்கம் இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? அந்த சிவன் வந்துட்டு அப்படியே டங்கின்னு லிங்கமாக மாறிட்டாரா? அப்போ ஏதாவது ஒன்றை காமிச்சா போதும்ல, ஏன் லிங்கத்தை காமிக்கிறாங்க? அப்போ இந்த லிங்கத்துக்கு ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் தான் உபதேச பொருள், அது தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படி இப்படி ஒவ்வொரு விஷயம், அந்த கமலில் வச்சிருக்கிற நீர், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கக்கூடிய மணி, இந்த மணி என்ன, இந்த மணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சக்தி. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சூலாயுதம், இந்த சூலாயுதத்துக்கான அம்சம் என்ன, சூலம்னா என்ன, சரிங்களா? இப்படியெல்லாம் அது போட்டுருக்க இந்த சவுண்டு, இந்த ரெண்டு சத்தம், இந்த சத்தம்னா என்ன, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உபதேசத்தில் வந்து கொடுக்கக்கூடிய, அதாவது தெய்வத்தை பற்றி விளக்கக்கூடிய ஒரு மறைப்பொருள். நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக முன்னோர்கள் உருவாக்கி வச்சது. ஆனால் இப்போது சிவன் சொல்லிட்டு யாரை சொல்லி கும்பிட்றாங்க தெரியுமா? இந்த சிவனோடைய இது எங்கே இருக்குது, இந்த லிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் அந்த லிங்கம்னு சொல்லி எங்கே போய் பார்க்குறாங்க தெரியுமா? அது ரொம்ப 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 மோசமாக இருக்குது. அதாவது நிர்வாணமாக சுவாமியா நிர்வாணமாக வந்து ஆடையே போடாமல் அகோரிகள்னு சொல்லி சுற்றுறாங்க. அவங்களுடைய பிறப்பு உறுப்பை ஒவ்வொரு மனுஷனும் வந்து தலையை குனிஞ்சு கும்பிட்ற மாதிரி பண்ணுறாங்க. அது வந்து லிங்கம், லிங்கம்னா இதா லிங்கம், இப்படியா கும்பிட வைக்கிறது, இதையா நம்புறது எல்லாருமே? இவங்க அடிச்சு போடுவாங்க, இவங்க வந்து கவலைப்படாமல் குத்திட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து விழுந்து விழுந்து கும்பிட்டாங்கன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ தூரத்துக்கு கொச்சப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அப்படி தான் பரப்பப்படுது. என்னுடைய காதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான். அதாவது இந்த இப்போ ஆணுடைய பிறப்புறுப்பு நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து லிங்கமாகும். பெண்ணுடைய உறுப்பு இருக்குல்ல பிறப்புறுப்பு, அது வந்து பார்த்திங்கன்னா லிங்கத்தினுடைய அந்த ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுவாகும். ரெண்டுமே வந்து அதில் சொருகி நிற்கிறதுனால அதைத்தான் லிங்கம்னு சொல்லி சொல்கிறதா சொல்லி நானும் கூட ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்திருக்கேன். என் காதுக்கு அப்படி வந்ததுனால நானும் அப்படி தான் பேசிட்டு இருந்தேன். ஆனால் இதெல்லாம் வந்து லிங்கம் இல்லைங்க, இதெல்லாம் ஏமாத்து வேலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏமாத்து வேலையும் வந்து அயோக்கியத்தனம். ஒன்று இவங்க வந்து பைத்தியக்காரத்தனமாக மாறி இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கங்களேன் இவங்களுக்கு விவரமே புரியாமல் இருக்கணும், இல்லைன்னா இவங்க யாரையாவது ஏமாத்துறவங்களா இருக்கணும். இதுதான் வந்து உண்மை ஒழிய இது லிங்கம் இல்லை. இப்படி குனிஞ்சு உங்களை இங்கே கும்பிட சொன்னாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கும்பிடாதீங்க. சரிங்களா? இந்த கும்பிட்ற வேலைலாம் விட்டுருங்க. இவங்கெல்லாம் பார்த்து கையெடுத்து கும்பிடணும் கூட அவசியம் கூட ஃபஸ்ட்டு கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ஒரு சாமியார்னு சொல்லிட்டு உலகத்தில் நிற்க வச்சு இவங்கெல்லாம் வந்து பூமியில் இருக்கிறத விட இவங்கெல்லாம் போய் சேர்ந்துறதே வந்து பெஸ்ட்டு. இவங்களால எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரிங்களா? அதனால் நிர்வாணமாக அப்படியே சுற்றுறது தான் முக்கியம், இந்த மாதிரி தான் பண்ணுறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு லிங்கம், சிவலிங்கம் இது சிவனு, நான் வந்து அப்படி ஆள் இப்படி ஆள் அப்படின்னு சூலத்தை வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இந்த மாதிரிலாம் திருநீரை பூசிக்கிட்டு அலையிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஏமாத்து வேலை, எல்லாத்தையும் பயமுறுத்தி வச்சு பழி வாங்கக்கூடிய வேலை. இந்த வேலைலாம் பண்ணாதீங்க. சரிங்களா? அதனால் சிவன்னா என்ன, ஜீவன்னா என்னன்னு தெரிஞ்சுக்க பாருங்கள். இப்படியெல்லாம் போய் இவ்வளோ மோசமாக ஒருத்தருடைய பிறப்புறுப்பில் விழுந்து கும்பிட்டு நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமாக வந்து சிவயோகியாகிட்டேயோ இல்லைன்னா வந்து ஞானி பிருந்தாவனர்கிட்டையோ, அப்படி இல்லையா சிவானந்த பரமஹம்சர் குரூப்லேயோ, அப்படி இல்லைன்னா ராஜேஷ் ஐயாக்கிட்டேயோ வந்து நீங்கள் உங்களோட உபதேச பயில வந்து தெரிஞ்சுட்டு போயிடலாமே. இப்படி அற்புதமான விஷயம் எவ்வளோ விஷயங்கள் சிவனுக்குள்ள, சிவன்கிற பொருளுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதை விட்டு போட்டு பிறப்புறப்பு வந்து வணங்குறது தான் சிவன் சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் அதுக்கு காசு செலவழிச்சு இங்கேருந்து காசி வரைக்கும் போகிறீங்களே, அவ்வளோ செலவழிக்காமல் இங்கே வரலாமே. இங்கே வந்தீங்கன்னா ஆனந்தமாக வீட்டுக்குள்ளேயே உங்கள் வீட்டிலேயே உட்காந்து நீங்கள் தெய்வத்தை பார்க்க முடியும், இறைவனை பார்க்க முடியும். அதனால் நம் தேகத்தில் சிவன் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறேன். இந்த அகோரி பாபாவெல்லாம் போய் நீங்கள்லாம் கும்பிடாதீங்க. இந்த அகோரி பாபாங்கிறதுலாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் ஏமாற்று வேலை தான், சரிங்களா? அதனால் நம்ம தேகத்தில் சிவன் அப்படிங்கிறது வந்து ஜீவனாக இருந்து வசித்து வாசியாக இருக்கிறது தான் சிவன். நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் ஆர்ஜே.